தாயுமானவர் ஜோதிடம். 16.09.2024 திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன் ஜோதிட தகவல். மேச ராசி நன்மை, ரிஷப ராசி திறமை, மிதுன ராசி சோர்வு, கடக ராசி கவனம், சிம்ம ராசி சாந்தம், கன்னி ராசி அமைதி, துலாம் ராசி சுகம், விருச்சிக ராசி நலம், தனுசு ராசி புகழ், மகர ராசி பயம், கும்ப ராசி பக்தி, மீன ராசி பொறுமை. இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக மனநல பாதிப்பு பிரச்சனைகள் குறித்து ஒரு தகவல். சந்திரன் நாளில் திக்பலம் அமைப்பில் இருந்து ராகுவுடன் நெருங்கி கிரகணம் அடைந்து சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் லக்னத்தில் மறைந்து சந்திரனுக்கு கால் கொடுத்த கிரகம் சந்திரனுக்கு மறைந்து இருந்தால் தாயாருக்கு மனநலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக ஜாதகர் பிறந்ததிலிருந்தே இருக்கும். மேலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு. நாளில் பாவக்கிரகம் அமர்ந்து பாவக்கிரகத்தோடு வீடு கொடுத்த கிரகம் லக்னத்திற்கு 12இல் இருந்தால் ராகு திசையில் ஜாதகருக்கு வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டாகும். நன்றி.